வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்த பள்ளி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டுகள், கலை போன்ற போட்டிகளிலும் மாணவர்களின் திறனை வெளிக்கொண்டு வருகிறது. இதேபோல் 2025 நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அப்பள்ளி மாணவர்கள் மாநில அளவில் மூன்றாம் இடமும் மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தையும் தன் வசம் வைக்கும் விதத்தில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. அப்பள்ளியில் பயின்ற ஜெஸ்மியா என்ற மாணவி 600 மதிப்பெண்களுக்கு 597 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடத்தையும் மாநில அளவில் மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கு மட்டுமல்லாமல் சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அப்பள்ளியில் பயின்ற மதுஷா என்ற மாணவி 600 மதிப்பெண்களுக்கு 596 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தையும் மூன்று பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்று மேலும் பெருமை சேர்த்துள்ளார். அப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 550க்கும் குறையாமல் மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சாதனையை பாராட்டி அப்பள்ளியின் தாளாளர் ராஜ்கமல் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். எங்களது பள்ளி 2024-25 கல்வியாண்டில் +2 பொதுத் தேர்வில் மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்றும், எம் பள்ளி மாணவர்கள் மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்றும், மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என தொடர்ச்சியாக பெற்றும் மிகப்பெரிய சாதனையை புரிந்துள்ளனர்கள். மாணவர்களுடைய கடுமையான முயற்சி, ஆசிரியர்களோட கடுமையான உழைப்பு இவ்விரண்டும் சேர்ந்து மாணவர்கள் இப்பெரிய அளப்பெரிய சாதனைகளை புரிய செய்துள்ளது. ஸோ எங்களோட பார்ட் அப்படின்றத தாண்டி பசங்க அண்ட் பேரண்ட்ஸ் சப்போர்ட், அவங்க எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை எல்லாத்துக்கும் ஒரு கிரெடிட்டபிளாக இந்த ரிசல்ட் அமைஞ்சிருக்கு. எல்லாரோட நம்பிக்கையும் காப்பாற்றக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை எங்கள் பள்ளி வரலாறுல.
அப்பள்ளியின் சாதனை பெண்ணான மாநில அளவில் மூன்றாம் இடத்தையும் மாவட்ட அளவில் முதலிடத்தையும் பெற்றுத்தந்து பள்ளிக்கு பெருமை அளித்த மாணவி கூறுகையில், என் வெற்றிக்கு காரணம் அயராது பாடுபட்ட ஆசிரியர்களே, அதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் தங்கள் பெற்றோர்களுக்கும் நன்றியை கூறும் வகையில் பேசினார்.
என் பேர் ஜஸ்மியா. நான் வந்து பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். எல்கேஜிலேருந்து 12th standard வரையும் இங்கே தான் படித்தேன். எனக்கு வந்து எங்கள் கரஸ்பாண்டன்ட் சாரும் பிரின்ஸிபல் சாரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட சப்ஜெக்ட் ஸ்டாஃப் எல்லாருமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய ஒரு ஒரு குவார்ட்டர்லி எக்ஸாமாக இருக்கட்டும், ஹாஃப் இயர்லி எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு ஒரு எக்ஸாமுக்கு அப்புறமேட்டும் என்னை கூப்பிட்டு என்னோட டீட்டெயில்ஸ் பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்க எனக்காக அவங்க என்னை விட அவங்க இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. நான் என்னை விட அவங்க என்னை இன்னும் நல்லா நம்பினாங்க. அதனால எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடச்சிது. நான் வந்து இதுக்கப்புறமேட்டு சிவில் சர்வீஸ் படித்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் டூவில் 597 எடுத்திருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் தேர்ட் எடுத்திருக்கேன். இது எல்லாரோட சப்போர்ட்னாலேயும் தான் நடந்தது. எங்களோட கரஸ்பாண்டன்ட் சாரும் எங்களுக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. சார் மாதிரிலாம் இல்லாமல் எங்களோட பேரண்ட்டோட இதாக சப்போர்ட் பண்ணாங்க. என் பேரண்ட்ஸும் எனக்கு நிறைய கோஆப்ரேட் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே ரொம்ப thanks.
சாதனை படைத்து வெற்றி பெற்ற மாணவிக்கும் பள்ளிக்கும் மாவட்ட ஆட்சியர், கல்வி வல்லுநர்கள், பெற்றோர்கள், பிரமுகர்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். சாதனை பெற்ற மாணவிகளுக்கும் கல்லூரி தாளாளருக்கும் சீர்காழி சபாநாயகர் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியர் முரளிதரன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ராமலிங்கம், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரனுடன் இருந்தனர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.